உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனும் 4ஆம் இடம் போறான். சுக்கிரன், புதன் மற்றும் சூரியனுடைய காம்பினேஷன் 4வது இடத்துல இருக்கிறது ரொம்பவும் ஏற்றத்தை கொடுக்கும். எகைன் 4ஆம் இடம் வந்து நல்ல ஒரு மிகவும் அதாவது வலிமை பெற்று போகக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இதன் மூலியமாக எழுத்து பணியில் இருக்கிறவங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசின் மூலியமாக மானியம் பெற்று அதன் மூலியமாக பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும்போது சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம். இருப்பினும் உடல் நிலையில சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு பயணம் இருக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியிலேயே கேது இருக்கிறதுனாலையும் சம சப்தமத்துல சனி பகவானின் பார்வை வக்கர நிவர்த்தி அடைஞ்சு பார்க்கறதுனால உடல் நலத்துல பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய பாக்கியங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சிகள் பார்ட்னர்ஷிப்ல வந்து கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட்ல தான் ஜாகிரதையா இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து போட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பிரச்சனை வரும். தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் வச்சுக்க வேண்டாம். 4ஆம் இடத்துல உங்களுக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. இந்த காலகட்டத்தில் சில நாட்கள் தவிர்க்க வேண்டியிருக்கு. அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்கள்ல பார்த்தீங்கன்னா 29/11/2025 1/12/2025 வரலும் உண்டான நாட்கள் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புது முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்றோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அதை வந்து பண்ணிட்டு போறது, அதாவது அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில உங்களால முடிஞ்ச அந்த அகத்திக்கீரை கட்டு வாங்கி கொடுத்துட்டு போறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இந்த மாசம் பார்த்தோம்னா நீங்க வந்து அருகில் இருக்கக்கூடிய சத்யநாராயண கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கோதுமை தானம் பண்ணுவோம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தோம்னா கோதுமை தானம் பண்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய எந்த பிரச்சனைகளும் நிச்சயமாக சூரியனை கண்ட பனி போல விலகிப்போம்.